திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அந்த பகுதியில் ஒரு மாணவி, 10 வயது மிக்க ஒரு மாணவி நடந்து போறாங்க. பின்னான ஒருத்தர் நடந்துக்கிட்டே போறான். எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தோம், வலைதளத்தில் பார்த்தோம். அப்படியே அந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டான். பாலியல் வன்கொடுமை சிகிச்சை பெற்றுட்டு வருது. இன்னைக்கு என்றானா அதே திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் ஒரு சிறுமியை தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க. இது ஆட்சியா? சிந்திச்சு பாருங்க. எப்படி பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? இன்னைக்கு சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பே இல்லை. இப்படிப்பட்ட அவல ஆட்சி வேணுமா? ஒரு திறமையற்ற முதலமைச்சர் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற காலத்துல இன்றைக்கு நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்னைக்கு வரும்போது இளைஞர்கள்லாம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு பெண்கள் இளைஞர்கள்லாம் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இந்த சம்பவம் நடந்து திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் நான் சொன்னல அந்த செய்தி 8 நாள் ஆச்சுன்னு வரும்போது அந்த மாணவர்கள் அந்த பெண்கள்லாம் இப்படிப்பட்ட நோட்டீஸ் அடிச்சு கொடுக்குறாங்க. இன்றோடு 8 நாட்கள் ஆகிவிட்டதா சொல்றாங்க. இன்று வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னா இந்த ஆட்சி எவ்வளவு படுமோசமான ஆட்சி என்பதை எண்ணி பாருங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு நாடு மிக மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு என்பதை மட்டும் உணர வேண்டும்.